என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் நீ நல்ல முறையில் தான் இருக்க போகிறாய். எதற்காக தேவையில்லாத விஷயங்களை பற்றியெல்லாம் சிந்தித்து கொண்டு இருக்கிறாய்? நிறைய நல்ல விஷயங்களோ உன்னுடைய வாழ்க்கையை சுற்றி சுற்றி வந்து கொண்டு இருக்கிறது. நீ தேடிக்கொண்டு இருக்கும் வாழ்க்கை வெகு தூரத்தில் இல்லவே இல்லை, உன்னுடைய அருகில் வந்து விட்டது. நீதான் என்னவோ உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து நினைத்து எப்பொழுதும் ஏதேதோ விஷயங்களை அனைத்தையும் நினைத்து தேவையில்லாமல் குழப்பம் அடைந்து கொண்டு இருக்கிறாய். என்னமோ உன்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்குமோ என்று நீ நினைத்து வருந்துவதுதான் எனக்கு கவலையாக இருக்கிறது. அப்படியெல்லாம் அல்ல தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைக்காததை விட மிக சிறப்பான நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் இருக்கிறது. ஆனந்தமான விஷயங்களும் எதை எதிர்பார்க்கிறாயோ அந்த அனைத்து விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையை தேடி ஓடி நிச்சயமாகவே வரும். இனிமே நீ யாரை பார்த்தும் எப்பொழுதும் எதற்கும் பயப்பட வேண்டும் என்ற அவசியமே அல்ல. தங்கமான பிள்ளையே, இந்த வாராகி இருக்கும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்திற்கும் ஒரு நல்லதொரு தீர்வையும் நல்லதொரு வாழ்க்கை திட்டத்தையும் நான் காமிப்பேன். தேடி தேடி அலைந்தாலும் கிடைக்காத சில விஷயம் எப்பேற்பட்டாவது உன் தேடி வந்துவிடும் என்று சொல்வார்கள் அல்லவா? அதே போலத்தான் என்னுடைய தங்கமே, அதே போலவே உன்னுடைய வாழ்க்கையில் நீயே உன்னை திரும்பி பார்க்கும் வகையில் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புதம் நடக்க இருக்கிறது. இன்றைய இரவுக்குள் நீ ஒரு நபரை சந்திப்பாய். அந்த நபர் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும். அந்த ஆளின் பெயர் நிச்சயமாக கடவுளின் பெயராகத்தான் இருக்கும். உன்னுடைய வாழ்வில் நீ தேடிக்கொண்டு இருக்கும் அந்த பொன்னான விஷயம் சீக்கிரமாக நடக்கப் போகிறது. என்னுடைய தங்கமான பிள்ளையே, தேடி தேடி அலையும் விஷயம் தானாகவே ஒருவனுடைய வாழ்க்கையில் வரும் பொழுது எந்த அளவு சந்தோஷமாக இருக்கும். அதே போலத்தான் உன்னுடைய வாழ்க்கையின் நிலைமையோ மிக சந்தோஷமாகவும் அற்புதமாகவும் இருக்கத்தான் செய்யும். நீயே உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து நிச்சயமாக வியப்பாய். நீயே நாலு பேருக்கு நான் எப்படி ஆகிவிட்டேன் என்று பெருமையாக உன்னை உன்னை நீயே சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் நடக்க ஆரம்பித்துவிடும். யார் என்ன செய்தாலும் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து நீ கவலைப்படக்கூடாது. ஏனென்றால் யாரும் உனக்கு எந்த ஒரு தீங்கையும் செய்யவே இல்லை.
ஆனால் நிறைய பேர் உன்னை பார்த்து பொறாமையெல்லாம் படுகிறார்கள். நான் அதெல்லாம் இல்லையே என்று சொல்ல மாட்டேன். பொறாமை, கண் திருஷ்டி எல்லாமே உன்னை சுற்றி இருக்கத்தான் செய்கிறது. ஆனாலும் இதையெல்லாம் தாண்டி வேறொரு கெட்ட விஷயத்தை யாரும் செய்யவில்லை தங்கமே. நீ பயப்படும் அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் அல்ல. கண் திருஷ்டி, பொறாமை இது எல்லாவற்றையும் அழித்தும் விடலாம். அதெல்லாம் சின்ன சின்ன விஷயம்தான். அதனால் தேவையில்லாமல் வாழ்க்கையை எப்பொழுதும் போட்டு குழப்பிக்கொண்டு தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பற்றி சிந்தித்து கொண்டு எப்பொழுதும் இப்படியெல்லாம் இருக்க வேண்டிய அவசியமே அல்ல. நீ சிரித்து சந்தோஷமாக இருந்தால்தான் உன்னுடைய தாய் நான் சிரித்து சந்தோஷமாக இருப்பேன். நீ இப்படி இருந்தால் நான் எப்படி? புரிந்து கொள். எல்லா விஷயத்தையும் எனக்காக நீ செய்கிறாய். ஒன்று கூட மாறாமல் எனக்கு உனக்கு இது பிடிக்குமா வாராகி, அது பிடிக்குமா வாராகி என்று உன்னுடைய வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் நான் பார்த்து கொள்வேன் தங்கமே. நீ அதனால் யாருமே பார்ப்பதற்காக இல்லையே என்று வருத்தப்படவே வேண்டாம். உனக்கு எதுவாக இருந்தாலும் அதை நானே உன் வாழ்க்கையிலிருந்து மீட்டு கொண்டு வந்து சந்தோஷமான சில விஷயங்களை உனக்கு வந்து சேர்ப்பேன். இன்று உன் வாழ்க்கையில் எவ்வளவு நல்லது நடக்கப் போகிறது என்பதை பார். இன்று இரவுக்குள்ளேயே உன்னுடைய வாழ்க்கையில் சிறு சிறு மாற்றங்களோ கிடைக்க ஆரம்பிக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். நீயே தேடி தேடி ஓடினால் கூட சில விஷயங்கள் கிடைப்பது இல்லை. ஆனால் இன்றிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் தேடி ஓடி வந்து உன்னை வந்து சேரும். பல பேர் பலவிதமாக பேசினாலும் ஆனால் அது எதையும் கண்டு நீ அஞ்சாமல் உன்னுடைய எதை நீ தேடுகிறாயோ அதை தேடிக்கொண்டு அந்த விஷயத்தை அடைவதற்காக காத்து கொண்டே இரு. நிச்சயமாக நீ எதை தேடினாலும் எதை உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டும் என்று நினைத்தாலும் அது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் கிடைத்திடும். நன்மை உன்னுடைய வாழ்க்கையில் நடந்திடும். யார் என்ன சொன்னாலும் சரிதான், எப்படிப்பட்ட வார்த்தைகளை அவர்கள் உபயோகம் படுத்தினாலும் சரிதான், அதையெல்லாம் நினைத்து ஒரு நாளும் பயப்படக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய கையில். நீ போடும் திட்டங்கள் மட்டும்தான் உனக்கு உபயோகமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்குமே தவிர வேறு ஒருவன் போடும் திட்டம் உனக்கு உபயோகமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்காது.
நிச்சயமாக மற்றவனை நம்புவதை விட்டுவிட்டு உன்னை நீ நம்பு. நிச்சயம் உன் வாழ்க்கையில் நீ பெரிய ஆளாக மாறலாம். நீ எந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் திருப்திகரமாக நம்பிக்கையோடு சகல சௌபாக்கியங்களோடு நீ இருக்கிறாயோ, நிச்சயமாக உன் வாழ்வில் எல்லா நல்ல வளங்களும் கிடைக்க ஆரம்பிக்கும். தேடினாலும் ஓடினாலும் நிச்சயமாக உன்னுடைய கர்மவினை எப்படி உன்னை விடவே இல்லையோ, அதே போல நீ எப்படி இது போன்ற விஷயங்களை எல்லாம் அனுமதித்தாயோ, அதே போல நீ செய்த நல்ல விஷயத்திற்காக நிறைய நல்ல விஷயங்களை நீ அனுபவிப்பாய். அதனால் நீ தேடினாலும் ஓடினாலும் எப்பொழுதும் என்ன செய்தாலும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக ஒவ்வொரு நல்லதும் உன்னை தேடி தேடி வந்து உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு திருப்திகரமாக அமைத்து தரும். யாரும் எப்பொழுதும் உன்னை ஒரு முறையும் இனிமேல் காயப்படுத்த நான் விடவே மாட்டேன். இனிமேல் தான் உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து சுபிக்ஷங்களும் நடக்கும். உன் வாழ்வே மாறும் நிலைமைக்கு வந்துவிட்டது. உன்னை விட்டு போனவர்கள் நிச்சயமாக உன்னை தேடி வருவார்கள். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் யாரை நீ கேட்கிறாயோ அவர்கள் நிச்சயம் உன்னுடைய தவறாகவே இருந்தாலும் அவர்களே அதை மன்னிப்பு கேட்டு பரவாயில்லை என்று உன்னை தேடி வருவார்கள். ஆனால் ஒன்றே ஒன்று, எந்த ஒரு நிலையிலும் யாரையுமே கண்டு ஒரு சிறு விஷயத்தையும் கண்டு நீ பயப்படாமல் உன் வாழ்க்கையில் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். தைரியமாக இரு. எப்பொழுதுமே இந்த வாராகியானவள் உன் கூடவே இருந்து வழிகாட்டி உனக்கு பாதுகாப்பு கொடுத்து உன்னை ஒரு குழந்தையை எப்படி ஒரு தாய் அரவணைத்து பாதுகாத்து யார் கையிலும் கொடுக்காமல் அவளே பாதுகாப்பாளோ, அதே போல இந்த வாராகியானவள் பாதுகாத்து உன்னை வழிநடத்தி நல்லபடியாக கரை சேர்ப்பேன். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.